லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four D Lions Club of Coimbatore Jupiter சார்பில் ஆதரவற்ற இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் ஆரோக்கியசாமி மேற்கு சாலை பகுதியில் உள்ள ஆதரவற்ற முதியவர் இல்லத்தில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் சார்பில் அரிமா வி ராஜேந்திரன் மற்றும் கே பி இளங்கோதை ஆகியோரின் திருமண நாளை முன்னிட்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ஹார்ட் ஃபவுண்டேஷன் கார்த்திக் மற்றும் காவியா ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா அழகு ஜெயபாலன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக முதல் துணை மாவட்ட ஆளுநர் தினகரன், அரிமா முகமது ஜின்னா மற்றும் அரிமா விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் ஒருங்கிணைத்தார்.
Lions Club of Coimbatore Jupiter சங்கத்துடைய உறுப்பினரும் பிரபல இருதய நிபுணருமாகிய இருதய இருதய அறுவை சிகிச்சை நிபுணருமாகிய doctor Rajendran and Missus Ilangodi Rajendran அவருடைய திருமண நாளை முன்னிட்டு அவர்கள் இன்று நமது ஆதரவற்றோர் இல்ல இல்லத்திற்கு மதிய உணவு வழங்குகிறார்கள். அதிலே இங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள கோவை மாவட்ட மா மாநகர மாவட்டத்தினுடைய கோவை மாநகர கட்சி மாதிரி தான் வருது,
முந்நூற்றி இருபத்தி நாலு டி மாவட்டம்.
கோவை முந்நூற்றி இருபத்தி நாலு டி மாவட்டத்தினுடைய துணை முதல் துணை ஆளுநரும் எங்களுடைய இனிய நண்பரும் கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அரிமா மாவட்ட தலைவர் சீனா அவர்களும், அனைத்திற்கும் மேலாக இன்சிட்டி கிளப்
Vishwanath, Vishwanath Incity Club Viswanath Viswanathan president.
மா வட்டார தலைவர் அன்பு நண்பர் பொன்னம்பலம் அவர்களும், இன்சிட்டி கிளப் விஸ்வநாதன் அவர்களும், என்னோடு இங்கே வருகின்றுள்ள அரிமா நடராஜன் அவர்களும், ரங்கராஜ், சோமு, துல்லா, வேறு யாரும் வந்திருக்கா? அவ்வளோதானே, அனைவரும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ளார்கள். உண்மையிலேயே டாக்டர் ராஜேந்திரன் அவர்கள் கோவையிலேயே ஆன்ஜியோ கிராம் பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்ச பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆன்ஜியோ பண்ண ஒரே நபர் அவர் தான். அது மட்டும் இல்லை, பத்தாயிரம் ரூபாங்கிறதுனால கம்மியாக மட்டும் இல்லை, ரொம்ப சிறப்பான ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டர், ஆன்ஜியோகிராம் செய்யக்கூடிய டாக்டர். அவருடைய திருமண நாளை நாங்கள் இந்த எங்களது அரிமா மாவட்டம் வாழ்த்துகிறது, போற்றுகின்றது, பாராட்டுகின்றது. அவர்கள் மேலும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வாங்கு வாழ எங்களது அரிமா மாவட்டத்தின் சார்பாக அனைத்து வாழ்த்துக்களையும் சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி.
டி மாவட்டத்தில் நாள்தோறும் அனாதை இல்லங்களுக்கும் உணவளித்து வருகின்றோம். முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், குழந்தைகள் இல்லங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் மூணு நேரமும் ஒவ்வொரு சங்கமும் உணவளித்து வருகிறது. இதில் முதன்மை சங்கம்னு எடுத்துட்டால் ஜூபிட்டர் சங்கம். ஜூபிட்டர் சங்கம் தினமும் ஏதாவது ஒரு இல்லத்திற்கு உணவளித்து வருகிறார்கள். அதை மாவட்டத்தின் சார்பாக முதல் துணை ஆளுநர் தினகரன் என்கிற முறையில் மாவட்டத்தின் சார்பாக அவர்கள் அந்த சங்கத்திற்கும் அந்த சங்கத்தின் முதுகெலும்பாக உள்ள பொன்னம்பலம் அவர்களுக்கும் மனதார பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கார்பரேஷன் ஷெல்டரில் உணவளித்து கொண்டுள்ளார்கள். இன்னும் இரண்டு இல்லங்களுக்கு உணவளிக்க உள்ளார்கள். தினமும் உணவளிக்கும் இவர்களை மனதார மாவட்டத்தின் சார்பாக பாராட்டுகிறோம். இதற்கு உதவியாக உள்ள ஜின்னா அவர்களுக்கும் மற்றும் அவருடைய சங்கத்தின் விஸ்வநாதன், நமது முன்னாள் ஆளுநரும் எங்களுக்கு வழிகாட்டியுமான அண்ணன் அழகு ஜெயபால் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தவறாமல் வந்து இதில் சிறப்பு செய்கிறார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் மனதார பாராட்டுகின்றேன். இந்த சேவையானது தினமும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.